விஸ்வாமித்திரரின் யாகத்தினை ஒருமுறை காக்க சென்றபோது கங்கை கரையில் ராமலட்சுமணர்கள் தங்களை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் ராஜகுமாரர்களாயிற்றே, அரண்மனையில் சுகபோகமாய் இருந்தவர்கள் காடு மலைகளில் அலைந்து திரிந்ததால் வந்த களைப்பு. அதனால் நேரம் போவதைப் பற்றி கூட கவலைப்படாமல் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களை அழைத்துக் கொண்டு வந்த விஸ்வாமித்திரர் அதிகாலை பொழுதில் எழுந்து கங்கையில் நீராடி ஜப தபங்களையெல்லாம் முடித்துவிட்டு ராமலட்சுமணர்களை எழுப்புகிறார். நாலரை மணிக்கு எழுப்பத் தொடங்கியவர் ஆறரை மணி வரைக்கும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறாராம். ஹூம். இரண்டு பேரும் எழுந்திருக்கவே இல்லை. இன்று ஒரு நாள் இந்த தெய்வ குழந்தையை எழுப்பும் பேற்றினை நான் பெற்றேன். ஆனால் தினமும் இவனை எழுப்பும் பேற்றினை ராமனை பெற்ற கோசலை என்னும் கௌசல்யா எத்தனை அரிய பேற்றினை பெற்றவள். அதனால் அவளை தொழுதவாறு ராமனை இவ்வாறு எழுப்புகிறார். கோசலையின் தவ புதல்வா ராமா, கிழக்கில் விடியல் வருகின்றதே, எழுந்திட்டு புலி போல் மனிதா செய்திடுவாய். இறை கடமை இந்த கௌசல்யா சுப்ரஜான்ற வால்மீகியின் வார்த்தையினை கொண்டே பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காச்சாரி என்பவர் எழுதினார். அவர் எழுதிய அந்த பாடல்களே இன்னைக்கு திருப்பதியில் எம் எஸ் சுப்புலட்சுமி குரலில் திருப்பள்ளி எழுச்சி பாடலாய் ஒலிக்கிறது.